Rajee Trends channel viewers, hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ போட்டு டூ மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது. லாஸ்ட்டாக வந்து அந்த சேலம் மருநூற்று மலை, நெய்யமலை, கருமந்துறை கரிய கோயில் மலையோட ஒரு ட்ரெக்கிங் மாதிரி, பைக் ட்ரெக்கிங் மாதிரி போட்டிருப்போம். டைம் கிடைக்கல, ரொம்ப பிஸியாக இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன அப்லோட்னா என்னோடய பர்சனல் சம்மந்தப்பட்டது. நான் சின்ன வயசுலேருந்து கலந்துக்கிட்ட போட்டிகளில் சர்டிஃபிகேட்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது எப்படின்ட்டு சின்ன வயசுலேருந்து எந்தெந்த காம்படிஷனில் காலேஜ் முடிச்சு டிகிரி எடுக்கிற முடிக்க எது எதில் கலந்துக்கிட்டேன், என்னென்ன சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் விஷுவலாக காட்ட போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுதாங்க என்னோடய ஃபைலு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது. டோட்டலாக இதான் என்னோடய லைஃப்னு சொல்ல போகலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேருந்து டிகிரி, ஸ்கூல் மார்க் ஷீட் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கோம், அதை எடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நான் வெளியே எடுத்துக்கிறேன். நான் பேசுகிறேன், அது கிளியராக கேட்கலின்னா கொஞ்சம் நல்லா ஹெட்செட் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் ஹெட்செட் போடாமல் அப்படியே பேசுகிறேன், ஃபேன் காற்று கேட்கலாம். இதுதான் வந்து ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நான் செவன்த் டே அட்வென்டிஸ் அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் நான் படித்தேன், மெட்ரிகுலேஷன் ஹை ஸ்கூலில். இது பார்த்தீங்கன்னா சேலம் குகையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என் பேர் ராஜுன்னு வந்திருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ராஜி ட்ரெண்ட்ஸ். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா நான் போக போக சொல்கிறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் மெரிட்டில் ராஜு பி ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் third place in sports drawing even during this year ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அப்படியே லைட்டாக அழிஞ்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூலாக இருக்கும். ஒன்று குகையில் ஹையர் செகண்டரி முடிக்கிறோம், இன்னொன்று மெட்ரிகுலேஷன் ஒன்றுலேருந்து டென்த்து முடிக்கிறோம். நான் வந்து ஒன்லேருந்து ஃபிஃப்த்து எல்கேஜி யூகேஜிலேருந்து ஃபிஃப்த்து முடிக்கிற ஸ்கூலில் நான் படித்தேன். இதான் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்டு. நான் சொன்னல நம்ம சேனல் ராஜி ட்ரெண்ட்ஸ், இவன் பேர் ராஜின்னு இருக்குது, அதில் ராஜுன்னு சொல்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ராஜுன்னு இருக்கும். ஆமாங்க, நான் கிறிஸ்டியனு. நான் ஒரு Roman Catholic Christian, Indian Roman Catholic Christian. என் பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா P Stephen Raj, P for Peter. எங்கள் அப்பா பேர் பார்த்தீங்கன்னா பீட்டர். இதுதான் என்னோடய ஒரிஜினல் நேம். இது வந்து எப்படி வந்து ராஜுன்னு மாறுனுச்சு, எப்படி ராஜின்னு மாறுனுச்சு நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ஹோலி கம்யூனியன் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. சர்ச்சில் இந்த கிறிஸ்டினில் பார்த்தீங்கன்னா புதுநன்மை உறுதி பூசுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். எல்லா கிறிஸ்டின் சில்ட்ரன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்க, புதுநன்மை உறுதி பூசுதல் விழான்னு சொல்லிட்டு.
எனக்கு என் பேர் எப்படி ராஜி அப்படின்னு சொல்லி மாறுனுச்சுன்னா, இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் நான் அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் படிக்கும்போது என் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ராஜ் தான் இருந்துச்சு. அது பேர் லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற ஒரு எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க ஒரு பிரின்சிபலு, ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன நினச்சாங்க தெரியல, ராஜுன்னு சொல்லி ஷார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ ஆரம்பிச்சதான். இதை வந்து அப்படியே போக போக ராஜுன்றது அப்படியே ராஜி ராஜின்னு சொல்லி சொல்லி பேரில் அப்போ வந்து இந்த பேர் சிஸ்டம்லாம் மாற்றுறது ரொம்ப இஷ்யூவாக இல்லாமல் யூன்றதே டபிள்யூ போட்டு ராஜின்னு அப்படியே காலப்போக்கில் மாறிடுச்சு. ஆக்சுவலாக என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜி என்கிற ஸ்டீஃபன் ராஜ். பார்த்தீங்களா என் பேர் எப்படி மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு என் பேரில் ப்ராப்ளம் பண்ணி விட்டு அந்த பேரே அழகாக இருந்திருக்குமோ இல்லை ஒரே மாதிரி இருந்திருக்கலாமோ நினச்சாங்களான்னு தெரில. பட் ராஜின்ற பேர் நல்லா தான் இருக்குது. என்ன லேடிஸில் சில பேர் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரின்னு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ராஜின்னு சொல்லி செல்லமாக கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இருக்குமோன்னு எனக்கு ஒரு டைம் கில்ட்டியாக ஃபீலாக இருந்தது. பட் ஓகே, ராஜ் ராஜின்றது எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த செவன்த் டே ஸ்கூல் படித்ததுக்கப்புறம் நான் குகை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். ஸ்ட்ரெயிட்டாக சிக்ஸ்த்து ஒன்றாவதுல அங்கே யூகேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த்து முடிக்க அங்கே இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு அடுத்து தமிழ் மீடியம் குகை ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு நான் போய் ஜாயின் பண்ணுறேன். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ட்ரை பண்ணி ப்ரைவேட் ஸ்கூல் ட்ரை பண்ணி எக்ஸாம்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதி கடைசியில் குகை ஸ்கூலில் போய் எனக்கு சீட்டு கிடச்சிது. Sixth standard Tamil medium. அதில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து நான் டுவெல்த்து முடிக்கும் படித்தேன். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து முடிக்கும் நான் அங்கே காம்படிஷன்லாம் கலந்துக்கிட்டு மோனோ ஆக்டிங்கு சின்ன சின்ன காம்படிஷன் அதில் புக்கு பரிசாக தருவாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் நைன்டிஸ் கிட்ஸில் நானும் அதனால் அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னென்ன பரிசு கொடுப்பாங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அந்த பரிசு கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட்லாம் அவ்வளோ நான் வாங்கினதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மார்க் டென்த்து மார்க் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருந்திருப்பேன். அது எப்படின்னா இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இதாங்க என்னோடய டென்த்து மார்க் லிஸ்ட்டு பாருங்க. தமிழில் செவன்ட்டி செவன், இங்கிலீஷில் செவன்ட்டி ஒன். எனக்கு மேக்ஸ் அவ்வளோக்கும் வராது, கஷ்டப்பட்டு மேக்ஸ் படித்தேன். அழுது புலம்பி ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அழுது ஒப்பாரி வச்சு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் அழுது எல்லாம் பயந்து பயந்து மேக்ஸ் கற்றுக்கிட்டு படித்தேன். ஃபிஃப்டி செவன். சயின்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சயின்ஸ் பேஸ்டு தான் எனக்கு எப்பயுமே சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன். சென்டம் ட்ரை பண்ணேன், தேர்ட்டின் மார்க் இல்லை. சோசியல் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி, டோட்டலாக த்ரீ செவன்ட்டி டூ. இது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் என்னமோ வரும். நான் மேக்ஸ் பார்த்தேன்னா ஆக்சுவலி நான் டென்த்து பார்த்தீங்கன்னா நான் குகை ஸ்கூலில் படிக்கும்போது டென்த்து பார்த்தீங்கன்னா நான் நைன்த்து முடிக்க நல்லா ஜாலியாக சிக்ஸ்த்தில் நைன்த்து முடிக்க ஜாலியாக படிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு டென்த்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக படிக்கணும். அப்போ சீரியஸாக படிக்கிற மாதிரி பயம் வந்துருச்சு எனக்கு. ஒரு ஒன் மந்த்து டென்த்து கிளாஸ் பிரிக்கும் போது பயம் வந்து ஒன் மந்த் அழு அழுன்னு அழுதுகிட்டே இருந்தேன். கிளாஸ்லேயே ஆகட்டும் வீட்லேயே ஆகட்டும் பயந்துக்கிட்டேன். நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு படிப்பு வரல, நைன்த்து படிக்க ஒரு சின்ன சின்ன சப்ஜெக்டாக பார்த்து ஒரு விளையாட்டுத்தனமாக படித்து எக்ஸாம் எழுதி நைன்த்தே அப்போ பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனால் ஃபெயில் தான். அதே எயித்து முடிக்க நல்லா ஜா ஆல் பாஸ்ன்ற ஸ்டேஜில் இருக்கும்போது நைன்த் வரப்போ கொஞ்சம் சப்ஜெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் சீ சீரியஸாக பெருசாக இருந்தது நமக்கு. அது ஒரு மெனக்கிட்டு படிக்கிற மாதிரி ஜாலியாக இருந்துட்டு நைன்த்து படிக்கும்போது கொஞ்சம் அப்பயே பயம் வந்துச்சு. நைன்த்து பாஸ் பண்ணியாச்சு எழுதி. டென்த்து வரும்போது இன்னும் பயமாயிருச்சு. அப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டேன், அம்மா அப்பாட்ட சொல்லி நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு செம்ம ரவடி பண்ணி ஸ்கூலுக்கு எல்லாம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி அழுது டென்த்து கிளாஸ் போய் டென்த்து இ கிளாஸ் மொத்தம் எஃப் கிளாஸ் முடிக்க இருந்தது. எஃப் பார்த்தீங்கன்னா உமன் கிளாஸு டென்த்தில். அப்போ உமன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் எங்கள் எங்கள் ஸ்கூலில். முன்ன நான் வரப்போ கொஞ்சம் பேர் கம்மியாயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எப்போ ஒரே கிளாஸில் ஜென்ஸும் கேர்ள்ஸும் இருந்தாங்க. இப்போ கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப் கிளாஸ், நான் டென்த்து இ கிளாஸ் எனக்கு பிரித்தாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப பயந்து பயந்து மண்டையில் ஏற மாதிரி வீட்டில் எல்லாம் குழப்பி கிளாஸ் மாற்றினா அவன் படிப்பானான்னு சொல்லிட்டு டென்த்து ஏ கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஏ கிளாஸில் போனேன். ஏ கிளாஸில் போய் அங்கே அந்த சார் பிடிக்குன்னு சொல்லிட்டு அந்த சாரு கிளாஸில் அடித்து படித்து மேக்ஸ் அவர்கிட்ட மேக்ஸ்னாலும் சூப்பராக சொல்லி தருவாருன்ட்டு அங்கெல்லாம் ஒரு டீச்சர்ஸுங்குள்ளேயே ஒரு குட்டையை குழப்பி விட்டு அவங்களுக்குள்ளே அது இதுன்னு குழப்பி டென்த் ஏ கிளாஸ் போய் அங்கே படித்து அவர் மேக்ஸ் நல்லா சொல்லி தந்து அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்து நான் பாஸ் ஆனேன் மேக்ஸில் கிளாஸ்ட்டு. அப்பயும் நான் அதில் ஃபெயில் ஆகிட்டே தான் இருப்பேன். எப்படியோ பயந்து படித்து டென்த் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டேன். அடுத்தது பாருங்கள், அதே ஸ்கூலில் eleventh twelfth H S C higher secondary படிக்கும்போது டுவெல்த்து மார்க் ஷீட்டு டென்த்துக்கு இருந்ததுக்கு டுவெல்த்துக்கு மார்க் பாருங்கள் எப்படி இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் சிக்ஸ் இரநூறுக்கு நைன்டி செவன் இங்கிலீஷில் லாங்குவேஜில், தமிழ் லாங்குவேஜில் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லையும். ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸுக்கு வந்து இரநூறுக்கு தொண்ணூத்தெட்டு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பது, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நூற்றி எட்டு, மேக்ஸுக்கு தொண்ணூற்றி நாலு. மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டே படித்தாங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் அதே ஸ்கூலில் லெவன்த்து டுவெல்த். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. இதான் நான் ஸ்கூல் சட்டமென்ட்ஸ் ச அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டு ரெண்டாயிரத்தி டென்த்தில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்கூல் வந்து லீவ் போடாமல் போயிடுவாங்க என்ன நடந்தாலும் நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஆனால் வீட்டில் இருக்க விட மாட்டாங்க ஸ்கூல் போனதுக்கு. டென்த்தில் இது. அடுத்துட்டு டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் லெவன்த்து டுவெல்த்தில். ஃபேன் காற்றுக்கு சரியாக கேட்காது, ஹெட்செட் போட்டுக்கோங்க. அதே பாருங்கள் குட்டு. நான் ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் கண்டினியூவாக போயிட்டே இருப்பேன் நான். அது அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட், கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. இது அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டு டென்த்தில், இது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு லெவன்த் அண்ட் டுவெல்த்தில். குட்டு.
Tenth mark பார்த்துட்டு அப்படியே டுவெல்த்து மார்க் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, அப்படியே டவுனாக இருக்கும். ஏன்னா விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி. லெவன்த்து வந்து ஆல் பாஸ்ன்ற இதில் சுற்றிட்டு இருந்தான். லெவன்த்தில் நல்லா படிக்காமல் பிளாக் மார்க் எடுத்து என்னையும் என் கூட சே ஒரு ரெண்டு மூணு பசங்களை சேர்த்து ரொம்ப ராவடி பண்ணிட்டு அடியெல்லாம் வாங்கி அழுன்னு அழுதுருக்கேன் கிளாஸ் டீச்சரில் டீச்சர்கிட்ட. எங்களை ஒரு நாலு பேர்த்த கார்னர் பண்ணி இவங்களை ஃபெயில் ஆகி விட்டுறலாம், இவங்களை ஒழிச்சு விட்டுறலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பயம்படுத்தி இப்போ எங்களை பாஸ் பண்ண கடை தனியாக உட்கார வச்சு படிக்க வச்சு பாஸ் பண்ணி டுவெல்த்து பாஸ் ஆகி டுவெல்த்துலேயும் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் வந்து நல்லா படிக்காமல் எங்களை ஒரு கார்னர் பண்ணி அடி அடின்னு அடித்து ஃபிசிக்ஸ் சார் கெமிஸ்ட்ரி சார் எங்களுக்கு தனியாக வீட்டுக்கு வர சொல்லி டியூஷன் சொல்லி தந்து கோயில் கோயிலாக பெருமாள் கோயில் கோட்டை பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தி மயமாக இருப்பார். அவா இவா அப்படின்னு தான் பேசுவார். நல்லா ஒரு கேர் எடுத்து வீட்டில் எங்களை படிக்க வச்சு கெமிஸ்ட்ரி ப்ரிப்பேர் பண்ண வச்சு, இதே மாதிரி ஃபிசிக்ஸ் சாரும் அதே மாதிரி என் வீட்டுக்கு வாங்கடா படிங்கடா கெமிஸ்ட்ரி மட்டும் படிக்கிறீங்களான்னு சொல்லுவார். இல்லை சார் நான் படிக்கிறோங்க சார்ன்ட்டு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு மேக்ஸு மேக்ஸு தனியாக அப்படி தான் ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் இருக்கும், சனிக்கிழமை இருக்கும். ரொம்ப மூணு சப்ஜெக்ட்டும் எப்படா டுவெல்த்து முடிக்கும்னு ஆயிர மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு பார்டர் பாஸ் ஆகி பாஸ் ஆகிட்டேன். என் மார்க்லாம் கேட்ட பிறகு அப்படியே ஃபோனில் மார்க் சொல்லும்போது ஒருத்தவங்க அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க, ஏன்னா இந்த மார்க் எடுத்திருக்கான் அப்படி இப்படின்னு. நமக்கு பாஸ் ஆ நமக்கு நம்ம நம்ம சுச்சுவேஷன் தான் நமக்கு தெரியும். அப்போ கேட்குறவங்க பெருமைப்படுறதுக்கெலாம் அவங்கவுங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்தால் தான் அவங்களுக்கு இது இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம காலேஜில் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு காலேஜில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. Certificate என்னென்ன கலந்துக்கிட்டேன், அதிகமாகலாம் கலந்துக்கல. காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் லீவுன்னு வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிசிஏன்னு சொல்லிட்டு டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சொல்லிட்டு கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஃப்யூச்சர் வந்து டெக்னிக்கலாக தான் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க பேச்சு கேட்டோ அது கேட்டோ இது கேட்டோ அவங்கவுங்க இதை எதிர் சொல்லி கடைசியாக கம்ப்யூட்டருக்கு வந்து நின்னேன். கம்ப்யூட்டர் படித்தா தான் ஃப்யூச்சரில் ஒரு எல்லாமே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டாக நடக்குது, ஒரு டெக்னாலஜி பேஸ்டாக நடக்குது. எனக்குள்ளே ஒரு ஏழாம் அறிவு சொல்லிகிட்டு இருந்தது. அதனால் அதை முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி காலேஜ் ஜாயின் பண்ணனால என்ன தெரியல, படிக்க வைப்பாங்களா படிக்க வைக்க மாட்டாங்களா நான் பண்ண சேட்டைக்கு அப்படின்ட்டு அந்த சம்மர் லீவில் டிசிஏ முடித்தேன். அதுக்கான Certificate தான் இருக்குது. ஆனால் இன்னமும் கம்ப்யூட்டரில் ஃபுல் ஃபீல்டாக யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ண ஆகட்டும் ஃபுல்லாக ஏ டு செட் முடிக்க எனக்கு கம்ப்யூட்டரில் நிறைய விஷயம் தெரியவே தெரியாது. சாஃப்ட்வேர் ஆகட்டும் ஹார்ட்வேர் ஆகட்டும் அதை படித்தேன். சம்மரில் படித்த Certificate இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே குங்ஃபு கிளாஸ். எனக்கு அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ்ன்னு இருக்குங்கள, எனக்கு இந்த மாதிரி பாக்ஸிங் குங்ஃபு ரன்னிங் அத்த அந்த ஜிம்னாஸ்டிக்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பார்த் பார்த்தேன்னா காலேஜுக்கு முன்னாடி காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே ஸ்டார்ட் ப போன கிளாஸ் தான் குங்ஃபு கிளாஸு. இதுவும் ஃபீஸ் கட்ட முடியலன்ட்டு வீட்டில் கொஞ்சம் வறுமையினால் பாதியிலே டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன். ஆனால் இதோட நமக்கு ஒரு ஆபத்துன்னு வரப்போ என்னென்ன பிளாக் பண்ணணுன்ட்டு இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இதான் kung fu certificate yellow belt வாங்கும்போது டோட்டலாக மொத்தம் பிளாக் பெல்ட் வாங்கலாம். அந்த மாதிரி நான் இப்போ இதுக்கு ஃபஸ்ட் டைம் பெல்ட் வாங்கும்போது இந்த Certificate கொடுத்தாங்க. ஒரு இப்போ எப்படி ட்ரெக்கிங் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு மலையில் தான், அது நான் நம்ம சேனலில் இருக்கும் ஒரு மலை, அந்த மலையில் தான் இந்த ஈவெண்ட் முடித்து இந்த பெல்ட்டு கிராண்ட் மாஸ்டர் மூலமாக வாங்கினேன் இந்த Certificate, yellow belt certificate.
டிசிஎல்லாம் முடிச்சுட்டு குங்ஃபு கிளாஸ்லாம் ஜாயின் பண்ணிட்டு நான் காலேஜ் சர்ச் பண்ணிருக்கப்ப கவர்மெண்ட் காலேஜில் எனக்கு பார்த்தீங்கன்னா பிஏ ஹிஸ்ட்ரி, நான் எடுத்த மார்க்குக்கு ஹிஸ்ட்ரி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் பிஏ பிஏல சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் தான் எனக்கு சீட் இருந்ததாக சொன்னாங்க. ஆனால் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் எடுத்தேன் டுவெல்த்தில். பிசிஏ பிஎஸ்சிசிஎஸ்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை கவர்மெண்ட் காலேஜில். கவர்மெண்ட் காலேஜ்னால் கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்கும்னு சொல்லி நான் பார்த்தேன். ஆனால் கடைசீட்டில் அதான் ஒரு சீட்டு பிடிச்சி கொடுத்தா ஸ்டூடெண்ட்க்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஆனால் நான் ஒருத்தர்கிட்ட போய் சிக்கினேன். சிக்கினேன்னா அவர் மூலமாக தான் பிசிஏ படித்தேன்லாம் இல்லை, அவங்க அவங்க பிஸ்னஸ் பார்த்தாங்க. நான் எனக்காக எனக்கு அந்த டைமில் அப்படி அந்த வழியில தான் போய் காலேஜ் ஜாயின் பண்ணணுன்ட்டு எனக்கு இருந்தது. அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் மூலமாக தான் நான் ஜெயராம் காலேஜ் போய் சேலம் ஜெயராம் காலேஜில் போய் நான் படித்தேன். அங்கே தான் எனக்கு சீட்டு கிடைச்சது. ஃபீஸ்க்கு எல்லாம் இது பண்ணி நானே போய் ஜாயின் பண்ணேன். டிசி எடுத்துகிட்டு என் கூடலாம் எங்கள் அப்பா அம்மாலாம் வரவே இல்லை. காலேஜ் ஜாயின் பண்ணுறப்ப மட்டும் வந்தாங்க. அதுவும் ஒரு போராட்டமாக இருந்துச்சு. எதுக்கு இவன் எந்த காலேஜ்லாம் ஹைடெக் காலேஜில் சேர்த்துறீங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாங்க. நான் ஒத்த காலம் நின்ன காலேஜ் பிடிச்சிருக்கு, அட்ராசிட்டி பிடிச்சிருக்கு அப்படி இப்படி ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் இயரில் அப்படி ஜாயின் பண்ணதான் ஜெயராம் காலேஜ். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நல்லா போயிட்டுருக்கு. என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இதாங்க நான் ஃபஸ்ட்டு காம்படிஷன் காலேஜ் ஜாயின் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜாயின் பண்ணேன். ஆனால் நான் ஃபஸ்ட் இயர்லாம் செக்க ஜாலியாக இருந்தேன். பதினொன்று பன்னெண்டுலலாம். பதிமூணில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம் செகண்ட் இயரு போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு செகண்ட் இயர் போயிட்டுருக்கு. அப்போ தான் காம்படிஷனில் போய் போட்டியில் கலந்தாலும் எனக்கு ஆர்வம் வருது, மறுபடியும் ஸ்கூலில் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் புதிய தலைமுறை சேனல் ஒரு போட்டி நடத்துகிறாங்க. அப்போ தான் ஸ்டார்டிங்கில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா வினா விடை வேட்டையில் ஒரு கேங்காக ஒரு அது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சோனா காலேஜ், சேலம் சோனா காலேஜில் ஒரு ஆடிட்டோரியமில் நடந்தது. அங்கே டோட்டலாக ஒரு க்ரௌடு முன்னாடி இந்த காம்படிஷன் நடத்துனாங்க. அதில் கலந்துக்கிட்டதுக்கு இந்த சர்டிஃபிகேட் தந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து Sri Venkateswara college of computer application மேனேஜ்மெண்ட்டில் எட்டிமடை, எல்லாத்துக்கும் தெரியும் இந்த காலேஜ் எப்படி இருக்குன்னு. இந்த காலேஜோட இடம் பார்த்தீங்கன்னா, லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. அந்த ஒரு மலையை தாண்டணுமா கேரளா, அதாவது வாளையாருக்கு முன்னாடி இருக்குது, கேரளா பார்டரில் இருக்குது இந்த காலேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நாங்கள் போகிறப்ப கட்டிகிட்டு இருந்தாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் டுவெண்ட்டி எயித்து செப்டம்பரில் அங்கே போய் நிறையா இதில் கலந்துக்கிட்டேன். ஆட்ஸ் ஆப், எனக்கு ஆட்ஸ் ஆப்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது நடிப்பு சம்மந்தப்பட்டது, ஒரு நாடகமாக நடிக்கிறது, ஒரு கான்செப்ட், ஒரு கண்டென்ட் வச்சு நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மங்கியாக தான் நடித்து நைன்த்து படிக்கும்போது எயித்து படிக்கும்போது தான் நான் தனிநபர் நடிப்பில் குரங்கு மாதிரி நடித்து தான் நான் புக்கு பரிசாக வாங்கினேன். அதுக்கப்புறம் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் ஆப்னு சொல்லி ஒரு டீம் மூலமாக சேர்ந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன் கலந்துக்கிட்டதுக்கு. சூப்பராக இருந்துச்சு அந்த கோயம்புத்தூர் போயிட்டு வரப்போ. சேரன் எக்ஸ்பிரஸில் நைட் ஜேர்னி, ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களோட கிளாஸ்மேட்ஸோட சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைசியா காலேஜ், அதே சேலமில் எங்கள் காலேஜோட கொஞ்சம் நெருங்கின காலேஜ் தான் இந்த காலேஜும். இது எதுக்குன்னா அதே மாதிரி தான் கலந்துக்கிட்டேன் போய்.
என் டூ குஸ்ட்டுன்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட் குஸ், இதே மாதிரி ஒரு ஆடிட்டோரியமில் கூட்டமாக க்ரௌடாக வச்சு இந்த போட்டி நடத்தினாங்க. பெருசாக இது ஜெயிக்கலனாலும் கலந்துக்கிட்டேன். நாங்கள் சொன்ன பதிலெல்லாம் எல்லாமே ட்ராப் ஆயிருச்சு. அதுக்கு வாங்கின சர்டிஃபிகேட் தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பாவை இன்ஜினியரிங் காலேஜில் கலந்துக்கிட்டது. எதுனா ஆட்ஸாப்பில் ஆட்ஸாப்பில் கலந்து தோத்துட்டோம். கலந்துக்கிட்டதுக்காக கொடுத்தது இது ஒரு சர்டிஃபிகேட்டு. அப்புறம் மிமிக்ரி ஆட்ஸாப் கனெக்ஷன், இது ஒரு ரெண்டு காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன். ரெண்டு பில்டிங்காக இருக்கும். அதில் அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஆட் கலந்து ஆட்ஸாப் கலந்துக்கிட்டதுக்கு இது பார்த்தீங்கன்னா மிமிக்ரி பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா மிமிக்ரி பண்ணி நான் ஆக்டிங் கொடுத்து இன்னொரு ஒரு என் கிளாஸ்மேட்டோட எனக்கு பின்னாடி பெஞ்சில் இருக்கிற ஒரு பையன் கூட நான் மிமிக்ரி கலந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆக்டர் மாதிரி மிமிக்ரி பண்ணி ஆக்டிங் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ சூப்பராக இருக்கும், அப்போல்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்ட்டு. அதுக்கான சர்டிஃபிகேட் இது. ஜெயித்தேன். ஆனால் எங்கள் பார்ட்டிசிபேட்டு தான் என்ன நான் தான் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, கை கொடுத்தாங்க. ஆனால் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேட்கவே சிரிப்பாக இருக்கும். இதாங்க கிளாஸில் வந்து நான் ஏதோ ஒன்று ஆக்டிவிட்டி பண்ணிகிட்டே இருப்பேன். போல்ட்னஸ் ராஜுன்னெலாம் சொல்லுவானுங்க, போல்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஃபேஸ்புக்லாம் போல்ட்னஸ் ராஜுன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல இங்கே பாருங்கள் பெஸ்ட் ஆக்டிங் ஆஃப் the இயர்னு சொல்லிட்டு பிசிஏபி ஃபைனல் இயரில் எங்கள் குரூப் பிசிஏ டிபார்ட்மெண்ட்லாம் ஸ்பார்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பருத்தி வீரர்கள் அப்படின்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா best acting of the year ஆமா, பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் ஆஃப் the year ஆமா. ஸ்டூடெண்ட்ஸாக பார்த்து கொடுத்ததை லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். சிரிப்பாக இருக்குல்ல? பார்க்கறதுக்கு கேளிக்கையாக இருந்தாலும் எனக்கு வந்து இது ஒரு ஒரு ஞாபகங்கள் தான். அதனால தான் அதெல்லாம் நான் பத்திரமா எடுத்து வச்சு லேமினேஷன் போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோலாம் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தா ரொம்ப கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க, சந்தோஷப்படுவானுங்களா கேலி பண்ணுவாங்களான்னு தெரில. ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சாச்சுங்க. காலேஜ் முடித்து தக்ஷிணா பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மெட்ராஸ், இது வந்து பிராத்மிக் ஹிந்தி நான் கற்றுக்கிட்டேன். ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இப்போ வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி கற்றுக்கிட்டா இந்தியா ஃபுல்லாக சுற்றலாம், இங்கிலீஷ் கற்றுக்கணும்னா வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றலான்ற கான்செப்ட் ஒரு லைஃபுக்குள்ளே வந்துருச்சு. ஒரு ஒரு பர்சனல் ஒரு ஹியூமன் லைஃப்பில் வந்து இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம், தாய் மதர் டங் ரொம்ப முக்கியம். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி வந்து இப்போ நம்ம படித்தோம்னா நமக்கு கொஞ்சம் சேஃப்டி, இந்தியா ஃபுல்லாக சுற்றலாம். ஏன்னா இது நேஷ்னல் லாங்குவேஜ். பிராத்மிக் படிச்சுட்டு புக்கெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருக்கேன். அதில் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆன அந்த சர்டிஃபிகேட்டு நாற்பத்தி நாலு மார்க் வாங்கியிருக்கேன் பாருங்கள், ஹண்ட்ரடுக்கு பாஸ் ஆகிட்டு வாங்கிட்டு இப்போ அப்படியே மறந்துருச்சு. எழுத்துக்கூட்டி தான் படிக்கணும். ஸ்போக்கன் ஹிந்தி மறுபடியும் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குங்க.
அதுக்கு வாங்கின Certificate இது. பார்த்திங்கன்னா இந்த சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட ஜோப்பில் பத்து ரூபா காசு இல்லைனாலும் இந்த உதவின்றப்ப அந்த மாதிரி தான். நான் ப்ளட் டொனேட்லாம் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு டைம் ப்ளட் டொனேட் பண்ணுறப்ப என் ப்ளட் ஓ பாசிட்டிவ் மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் காலேஜ் முடித்து அடுத்த வருஷம். இது பார்த்தீங்கன்னா குட் ஃப்ரைடே அன்றைக்கி நான் பண்ணேன் எங்கள் சர்ச்சு மூலமாக ரத்த தானம், ஈஸ்டருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. காலேஜ் முடிச்சுட்டு ஒன் இயர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிடிடிசின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கொரியர் ஆஃபீஸில் நான் டெலிவரி பாயாகவும் ஆஃபீஸில் ஒரு மேனேஜ்மெண்ட்டாகவும் நான் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக நான் காலேஜ் படிக்கும்போதே ஈவினிங்கில் மல்லிகை கடையில் பேக்கரியிலையும் மல்லிகை கடையிலையும் நான் மாறி மாறி ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் கார் க்ளீன் பண்ணுவேன். கார் க்ளீன் பண்ணிக்கிட்டு படிச்சுக்கிட்டு அப்படியே ஒர்க் பண்ணிவிட்டு காலேஜ் முடித்து அப்போ ஒரு சென்ஸ் இல்லாமல் ஒரு அறிவு இல்லாமல் என்ன படிக்கலாம், காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா படிக்கலாமா, எந்த வேலைக்கு போகலாம், ஐடியில் ட்ரை பண்ணலாமான்னு ஒரு ஐடியா இல்லாமல் சுற்றிட்டு கொரியர் ஆஃபீஸில் வேலை கிடைச்சா போதும், வீட்டில் எதுவும் சொல்லக்கூடாது நம்ம அப்படின்ட்டு நான் கொரியர் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி கார் க்ளீன் பண்ணி காய் கார்லாம் தொடச்சி கையெல்லாம் காப்பு காய்ச்சி போய் கிடக்கும். இது பார்த்தீங்கன்னா சென்னையில் அந்த சென்னைக்கு போகிறப்ப அந்த கதையை நான் சொல்கிறேன், இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. டிகிரி காட்டும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி டிகிரி கிடைச்சது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்த Certificate பார்க்கலாம். காலேஜ் முடிச்சுட்டு கொரியர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு பேக்கரி காலேஜ் காலேஜ் படிச்சோன்னா பேக்கரி கார்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொரியர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில் போய் ஒரு ஷாப்பில் ஒரு சிஸ்டம் அட்மினாக ஒர்க் பண்ணேன், சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன் மூலமாக சென்னைக்கு போகிறேன். சென்னைக்கு போய் அந்த Certificate வாங்கினேன், அதை காட்டுறேன்.